கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம்.
அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொல்லி.
இந்த சம்பவம் முழுவதும் நம்ம பார்க்க போறதில்ல, இதுல இந்த ஒரு வசனத்தை பார்க்க போறோம். யவீருன்னு சொல்லி ஜெப ஆலய தலைவர், அவருடைய மகள் மரணப்படுக்கையில் இருக்கிறாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஜெபிக்கிறதற்காக அவரை அழைத்து செல்ல என்ன செய்கிறார்? வருகிறார். வந்த இடத்துல பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அவருடைய வஸ்திரத்தை தொட்டு அவங்க என்ன செய்யறாங்க? சுகத்தை பெற்று கொள்ளுகிறார். தன் கிட்ட இருந்து வல்லமை போறதை இயேசு கிறிஸ்து அறிந்து கொண்டு என்னை தொட்டது யார் என்று கேட்கிறார். இந்த பெண்மணி பயந்து முன்னாடி போய் தனக்கு நடந்ததை எல்லாம் அவங்க என்ன செய்யறாங்க? சொல்றாங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷ கதையை அவங்க என்ன செஞ்சிருக்கணும்? சொல்லியிருந்திருக்கணும். ஆனா யவீரு என்ன நிலைமையில நின்று கொண்டிருக்கிறார்? அவருடைய மகள் மரணப்படுக்கையில் இருக்கிறாள். எப்பொழுது இயேசு கிறிஸ்து வருவார், அவரை கூட்டிக் கொண்டு தன் மகளிடத்தில் செல்லலாம். அப்படி அவர் காத்து கொண்டு நின்றிருக்கும் பொழுது அவர் வீட்டில இருந்து வேலையாட்கள் வந்து என்ன செய்யறாங்க? மறுபடி வாசிக்கலாம், முப்பத்தி ஐந்தாவது வசனம்.
அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொல்லி.
அந்த பெண்மணியிடம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவரோட வீட்டில இருந்து வேலையாட்கள் வராங்க. உங்களோட பொண்ணு என்ன செஞ்சுட்டா? மரித்து போய்விட்டாள். போதகரையே வருத்தப்படுத்துறீங்க. ஏன்னா அந்த காலத்துல இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இருந்த காலத்தில் அவரை போதகராதான் மக்கள் என்ன செஞ்சாங்க? பார்த்தாங்க. அவர் மேசியான்னு சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யாது? தெரியாது. போதகரையே வருத்தப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? பெரும்பாடுள்ள ஸ்திரீயிடம் பேசி கொண்டிருக்கிறார். இந்த காதுல அந்த வேலையாள் சொல்றது அவருக்கு என்ன செய்யுது? கேக்குது. உடனே திரும்பி பார்த்து, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு. இது ஆங்கிலத்துல இதை விட இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபியர் not only belief.
அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீ பயப்படாத, விசுவாசிக்க மாத்திரம் செய். உன் விசுவாசத்துல பயத்தை என்ன செஞ்சிடாத, கொண்டு வந்து விடாதே. அந்த பயமானது விசுவாசத்தை என்ன செஞ்சிடும்? தடுத்து விடும். நீ பயப்படாதே, விசுவாசிக்க மாத்திரம் செய். Only believe. மரித்து போயிட்டா பயம் வருமா வராதா? இது கேட்கறதுக்கே வித்தியாசமா இருக்கு இல்லையா? நம்முடைய இயற்கையான விதிகள், நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய அறிவு, நம்முடைய அனுபவம், மனுஷனுக்குடைய வல்லமை, இதெல்லாம் ஒரு வரையறைக்கு உட்பட்டது, லிமிட் உண்டு. ஆனா நம்முடைய தேவன் வரையறையே இல்லாத தேவன், இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில செயல்படுகிற தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன். அவர் பேரே அதிசயமானவர். மரித்து போனதை உயிர்ப்பிக்கிறது அவருக்கு பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. அது அவருக்கு சர்வசாதாரணம். மண்ணினால் மனிதனை செய்து தன்னுடைய சுவாசத்தை அந்த மண்ணிற்குள் என்ன செய்கிறார்? ஊதுகிறார். மனிதன் ஜீவாத்துவமானான். வசனம் சொல்லுது. மண்ணுக்கே உயிர் கொடுத்தவருக்கு மரித்து போனவங்களுக்கு உயிர் கொடுக்க முடியாதா? அவருக்கு அது லேசான காரியம். ஆனா யவீரு பயந்து போய்விட்டால் அவரால் அங்க என்ன செய்ய முடியாது? செயல்பட முடியாது. அவருடைய வல்லமையில பிரச்சனை இல்ல, நல்லா கவனிங்க. அவருடைய விருப்பத்திலும் பிரச்சனை இல்ல. அவர் அங்க உயிர் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். பிரச்சனை இப்ப எங்க இருக்கு? யவீருவோட சிந்தனையில இருக்குது. இன்றைக்கு பிரச்சனை எங்க இருக்கு தெரியுமா? உங்க சரீரத்துல இல்ல, உங்க சூழ்நிலையில இல்ல, உங்க வாழ்க்கையில இல்ல. இந்த ரெண்டு காதுக்கும் இடையில ஒரு சின்ன ஏரியா இருக்கு பாத்தீங்களா? உங்க சிந்தனை, உங்க போர்க்களம் இதுதான். அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார், விருப்பமுள்ளவராக இருக்கிறார். உங்களை விசுவாசிக்க மாத்திரம் சொல்கிறார். பயப்படாதே, விசுவாசிக்க மாத்திரம் செய். அங்க யவீருவோடு சேர்ந்து சொல்லுகிறார். அங்க தார தப்பட்டெல்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? ஊதிக்கிட்டு இருக்கிறாங்க, அழுது கொண்டிருக்கிறார்கள். ஏன் அழுகிறீர்கள்? அவ மரிக்கல, அவ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறா? நித்திரையாய் இருக்கிறாள். அதை கேட்ட உடனே எல்லாரும் என்ன செய்யறாங்க? சிரிக்கிறாங்க. எல்லாரையும் வெளியில தள்ளி கதவை பூட்டி அவர் என்ன செய்யறாரு? எழுப்பி விடுகிறார். அந்த பயத்தை கொடுக்கிற, அவிசுவாசத்தை கொடுக்கிற எல்லாரையும் வெளியே போக சொல்றாரு.
இன்னைக்கு இந்த பயத்தை அவிசுவாசத்தை கொடுக்கிறவர்களை விட்டு நீங்க விலகி இருக்கிறீங்களா? அவங்கள கூட வச்சுட்டு உங்களால விசுவாசிக்க என்ன செய்ய முடியாது? முடியாது. விசுவாசமும் பயமும் ஒரே இடத்துல என்ன செய்யாது? செயல்படாது. இன்னும் ஆதாரங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பேர் ஜெபிக்கிறதற்காக கவுன்சிலிங்காக வருவாங்க. அந்த பயத்தை குறிச்சு வரும்போது அவங்க சிந்தனையில சுவிசேஷத்தை நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். அவருடைய ரத்தம் என்ன செஞ்சிருக்கு, அவருடைய வாழ்வு என்ன செய்கிறது, இந்த வார்த்தைகளை விசுவாச வார்த்தைகளாக அவங்க சிந்தனைக்கு கொடுக்க கொடுக்க அந்த பயம் அவர்களை விட்டு செல்லும் பொழுதே சரீரம் சுகம் பெறுகிறத நாங்க பாக்குறோம். அந்த சரீரத்துல உள்ள வலி போறது, அந்த அறிகுறிகள் போறது, ரிப்போர்ட் நார்மலா வர்றதை நாங்க என்ன செய்யறோம்? பாக்குறோம். நாங்க செய்யறது சுவிசேஷத்தை எங்க கொடுக்கிறோம்? சிந்தனைக்கு. அவர் என்ன செய்திருக்கிறார், அவருடைய வார்த்தை நம்ம குறித்து என்ன அடையாளத்தை காண்பிக்கிறது, ரட்சிப்புல என்ன இருக்கு, நம்ம எப்படிப்பட்ட ஆவியை உடையவர்களாக இருக்கிறோம். நாம் பயமுள்ள ஆவியை உடையவர்களாக இராமல், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார். சிந்தனைக்குள்ள போக போகவே சரீரம் சுகம் பெற ஆரம்பிச்சிரும். அந்த பயத்தின் ஆவி வெளியில போகும் பொழுதே சரீரம் எதை பெற்றுக்கொள்ளும்? சுகத்தை பெற்றுக்கொள்ளும். நீங்க உங்க சரீரத்தையே பார்க்க தேவையில்லை. நீங்க கவனிக்க வேண்டிய இடம் எது? சிந்தனை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.